ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது taste with ANNACHI. இன்னைக்கு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய இந்த புழுங்கல் அரிசியை வச்சு ஒரு சூப்பரான தக்காளி சாதம் தான் பண்ண போகிறோம். எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு ஃபேவரட் இந்த டிஷ்ஷான இந்த தக்காளி சாதத்தை எவ்வளோ சுவையாக பிரியாணி டேஸ்ட்டில் செய்யலாம்னு இந்த வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை இன்னைக்கு குக்கரில் தான் செய்ய போகிறோம். சட்டனாக முடியக்கூடிய ஒரு அருமையான தக்காளி பிரியாணினே சொல்லலாம். ஒரு குக்கரில் ஒரு 100 ml கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதில் நெய் அல்லது பட்டர், அதில் ஒரு 25 கிராம் நெய் அல்லது 25 கிராம் பட்டர் போட்டுக்கோங்க. அது லைட்டாக மெல்ட் ஆனதும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சாதிப்பத்திரி, 2 பிரியாணி இலை இதை போட்டு லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. லைட்டாக பொரிஞ்சு வந்தது உடனே நம்ம 2 பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு அதை நல்லா ஒரு செவந்த நேரத்துக்கு நல்லா ஒரு லைட் ப்ரௌனிஷாக வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு வதக்குனா இந்த மாதிரி நல்லா சிவந்து வந்துடும். இந்த அளவுக்கு சிவந்து வந்தால் தான் அந்த தக்காளி சாதம் நல்லா டேஸ்ட்டாக பிரியாணி டேஸ்ட்டில் இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் ஒரு 1.25 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு நான் 4 தக்காளி பழம் நல்ல பெரிய சைஸாக நல்ல பழுத்த பழமாக எடுத்திருக்கேன். அதை கட் பண்ணி சேர்த்துக்கிட்டு ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் மல்லியும் புதினாவும் சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய், தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு முறை கலந்து விடுங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு தொக்கு பதத்துக்கு வரணும். அதனால் கொஞ்ச நேரம் நான் மூடி போட்டு வேக விட போகிறேன். ஒரு 3-4 நிமிஷம் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா நல்லா அந்த தக்காளி எல்லாம் வெந்து இந்த மாதிரி தொக்கு பதத்துக்கு வரும். வந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா அதை ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சப்பொடி, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் வத்தப்பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு மல்லிப்பொடி, 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் சில்லி பொடி, நல்லா கலர் கொடுக்கும். இந்த மசால் பொடியை சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் நல்லா வதக்கி விடுங்க. இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து சுண்டி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கி விட்டுட்டு நம்ம இந்த அரிசிக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கலாம். இன்னைக்கு நான் சாப்பாட்டு அரிசி தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு பங்கு அரிசிக்கு 3 பங்கு தண்ணி சரியாக வரும். தண்ணி நல்லா மத மதன்னு கொதிச்சதுக்கப்புறம் நாம் ஒரு முறை கலந்து விட்டுட்டு உப்பு தேவையான்னு பார்த்து செக் பண்ணி தேவைப்பட்டால் நம்ம இந்த டைமில் சேர்த்துக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிச்சு வந்துட்டு இருக்க டைமில் நம்ம களைஞ்சி அரிசி அலசி வச்சுருக்கேன். இந்த அரிசியை வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சேன். அந்த ஊற வச்ச அரிசியை, சாப்பாட்டு அரிசியை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விடுங்க.
கலந்து ஒரு முறை நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போது கொதி ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறம் நாம் ஒரு முறை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விசில் போட்டு விட்டுறலாம். ஃபுல் ஃப்ளேமில் வச்சு நம்ம மூடி போட்டதுக்கப்புறம் விசில் போட்டு ஃபுல் ஃப்ளேமில் விட்டு ஒரு 3 விசில் வர வரைக்கும் வச்சுருங்க. 3 விசிலில் அது நல்லா அரிசி வெந்து வந்துடும். இப்போது நமக்கு 3 விசில் வந்துருச்சுங்க. ஸ்டீம் நல்லா இறங்குனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு அருமையான ஒரு தக்காளி பிரியாணி தயாராகிடுச்சு. அரிசியெல்லாம் நல்லா பதமாக வெந்து வந்திருக்கு. இப்போ ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு கொஞ்சம் சதசதன்னு இருக்க மாதிரி தெரியும். ஆனால் கொஞ்சம் அதோட வெக்க வெளியே போனதுக்கப்புறம் சரியான பதத்தில் வரும். இதுதாங்க சரியான ஒரு பதம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நம்ம இதை வந்து நம்ம லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்துடலாம். ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப குயிக்காக செய்யக்கூடிய, காலையில் எழுந்துச்சி லஞ்சுக்கு பசங்களுக்கோ இல்லை ஆஃபீஸ்க்கோ கொடுத்து விடும்போது இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இன்னொரு தடவை வேணும்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். இதே மாதிரி செஞ்சு பார்த்து உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். நம்ம வேற ஒரு வீடியோவில் திரும்பவும் சந்திப்போம். Okay friends, bye.